ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது மக்களை கையாளும் கலை, இந்த புக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த புக்கை பற்றி எத்தனை பேருக்கு தெரிஞ்சுக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்கெல்லாம் புக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதை ஆடியோவாக ஃபோனை தள்ளி வச்சுட்டு அல்லது ஹெட்செட் போட்டு கேட்டாலும் சரி, இல்லைனா வீடியோவாக பார்த்தாலும் சரிங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, சைக்காலஜியை பற்றி பேசுகிறதுனால அது சம்மந்தமாக தான் இமேஜஸ் வரும், பெருசாக எதுவும் இருக்காது. அதனால் உங்கள் விருப்பப்படி எது வசதியாக இருக்கோ அதை படி பாருங்க. இந்த புக்கோட தலைப்பு வந்து மக்களை கையாளும் கலைங்க. இந்த புக்கோட ஆத்தர் யாருன்னா லெஸ் ஜெப்ளின் அப்படின்றவர் தான். இவர் இந்த புக்கு மூலியமாக நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற மனுஷங்க கிட்ட திறமையாக புத்திசாலித்தனமாக பழகுறது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான திறன் அப்படின்னு சொல்லி நிறைய நூல்களை இவர் எழுதியிருக்கிறாரு. அதில் நம்ம சிலதை பார்ப்போம். How to have confident and power, skill with people, the art of manipulating people, the art of dealing with people, how to be people smart. இந்த மாதிரி இன்னும் நிறைய நூல்களை இவர் எழுதியிருக்கிறாருங்க. இதில் நம்ம the art of manipulating people, அதாவது மக்களை கையாளும் கலை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒவ்வொரு சாப்டரையும் எபிசோட் வைஸாக பார்ப்போம். சாப்டர் ஒன், மனித உறவுகளின் அடிப்படை அம்சங்களை அறிந்து வைத்திருத்தல். இதில் ஆத்தர் லெஸ் ஜெப்ளின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே அடிக்கடி நினைக்கக்கூடிய விஷயம் ரெண்டு இருக்குதுங்க. அது என்னன்னா, ஒன்று வெற்றியும் இன்னொன்று மகிழ்ச்சியும் தான். பொதுவாக எல்லாருமே இந்த ரெண்டும் வாழ்க்கையில நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அடிப்படையாக பார்க்கும்போது நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டவங்க. ஏன்னா இந்த வெற்றியை பற்றி நீங்கள் அப்புறம் உங்களை சுற்றி நான் என்னை சுற்றி இருக்கிறவங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த வெற்றியை தேடுவோம். அந்த வகையில் நம்ம சந்தோஷமாகவும் அதே சமயம் வெற்றி பெறணும் அப்படின்னா நாம் ஒரு முக்கியமான விஷயத்த செஞ்சாகணும், அதை கற்றுக்கணும். ஆமாங்க, மற்றவங்களை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். அப்படி மற்றவங்களை கையாள கற்றுக்கிட்டாதான் வணிகம், வேலை, தொழில் இந்த மாதிரி விஷயங்கள்ல எண்பத்தஞ்சு சதவீதம் வெற்றி வாய்ப்பு, அப்புறம் மகிழ்ச்சியும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும்னு பெரும் ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்கன்னு லெஸ் ஜெப்ளின் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இப்போ நம்ம மற்றவங்களோட உறவை ஏற்படுத்திக்கும் போது அது நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி ஒரு திருப்தியான மனநிலையை தரணும். நம்ம பேசுறது மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுங்க. அதே சமயம் மற்றவங்களோட உறவை ஏற்படுத்திக்கும் போது அவங்களோட சுயமரியாதைக்கும் சரி நம்மளோட சுயமரியாதைக்கும் சரி எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு சந்தோஷமான மனநிலையும் உண்மையான வெற்றியும் கிடைக்கும். இங்க தொண்ணூறு சதவீதம் மக்கள் வந்து தங்களோட வாழ்க்கையில தோல்வி அடையிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அவங்க மக்களை கையாளுறதுல ரொம்பவே சிரமப்படுறாங்க. அதனாலதான் அவங்க எதுலையுமே சிறந்து விளங்குறது கிடையாது. நீங்க உங்களை சுத்தி நல்லா கவனிச்சு பாருங்க.
ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிறவங்களும் சரி, அதிகமா திறமையானவங்களும் சரி, அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றிகரமா இருக்காங்களா? அதே மாதிரி வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியானவங்களும் அறிவானவங்களா இருக்காங்களான்னு சுத்தி நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க அப்படி பார்க்கும்போது வாழ்க்கையில வெற்றிகரமாவும் சந்தோஷமாவும் இருக்கிறவங்க மக்களை கையாளுறதுல ரொம்பவே சிறந்து விளங்குறது உங்களுக்கு புரியும். ஆளுமை பாதிப்பு. இந்த ஆளுமை பாதிப்பு உங்கள யாருக்காவது ஏற்பட்டிருக்கா? அப்படி ஏற்பட்டிருந்தா அந்த ஆளுமை பாதிப்பு எதனால வந்திருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதோட உண்மை என்னன்னு நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இன்னைக்கு காலகட்டத்துல பொது இடமோ அல்லது நிகழ்ச்சிகள், அதாவது மக்கள் கூடுற இடம், இந்த மாதிரி இடத்துல நம்ம யார்கிட்டயாவது பேசும்போது நமக்குள்ள ஒரு விதமான தயக்கம் வருது, ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையும் வருது. இந்த விஷயந்தாங்க ஆளுமை பிரச்சனைக்கான காரணமா இருக்குது. இந்த ஆளுமை பாதிப்பை தடுக்க என்னதான் வழி அப்படின்னு கேட்டா மக்களை கையாள தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஒரே வழி. நாம என்ன பேசுறோம், அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நல்லா கவனிச்சாலே போதும், இந்த ஆளுமை பாதிப்புங்கிறது நம்மளுக்கு வராது. இதுல கவனம் செலுத்தாத நபர்கள் வந்து ஆளுமை பிரச்சனைக்கான காரணத்தை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சு நடந்துகிட்டா இந்த ஆளுமை பாதிப்பு கண்டிப்பா வராது. அதே சமயம் மக்கள் கிட்ட சகஜமா பழகாம இருக்கிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதே அளவுக்கு ஆப்போசிட்டா, அதாவது எதிரா மக்கள் கிட்ட சகஜமா பழகுற நபர்களும் இருக்காங்க. வீடு, ஆஃபீஸ், சோசியல் மீட்டிங்ஸ்னு இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவாங்க. அதே சமயம் தங்களை முன்னிலையும் படுத்திப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒன்று குறையிற மாதிரி உணர்வாங்க. அது என்னன்னா, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி வீட்லையும் சரி அவங்களுக்கான சரியான அங்கீகாரம் கிடைக்கிறதே இல்லைன்னு யோசிக்கிறாங்க. இவங்க யாருக்கிட்ட இருந்து அந்த அங்கீகாரத்தை பெற நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து அது எப்பவுமே கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்த மற்றவங்க கிட்ட திணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்களுக்கான அங்கீகாரம் எப்பவுமே கிடைக்கிறது இல்லை. என்னதான் முயற்சி செஞ்சாலும் முடியவே மாட்டேங்குது. இப்போ அவங்க நினைக்கிறத செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதாங்க இருக்குது. ஆமாங்க, மக்களை கையால தெரிஞ்சுக்கணும், அதுதான் ஒரே வழி. இதுல அவங்க கவனம் செலுத்தாம இருக்கிறனாலதான் விருப்பப்பட்டதை அவங்களால எப்பவுமே செய்ய முடியல. எப்பவுமே நம்மளை சுத்தி மக்கள் இருந்துகிட்டு தாங்க இருப்பாங்க. மற்றவங்கள நம்ம கணக்குல எடுத்துக்காம இந்த நவீன உலகத்துல நம்மளால எந்த வெற்றியும் சரி மகிழ்ச்சியும் சரி பெற முடியாது. மருத்துவர், வழக்கறிஞர், விற்பனையாளர் இந்த மாதிரி எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில வெற்றிகரமா இருக்கிறவங்க மக்களை கையாளுறதுல ரொம்பவே திறமையானவங்களா இருக்கிறது உங்களுக்கு புரியும். அப்படி எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அந்த துறையில இருக்கிற அடிப்படை கொள்கைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் என்ன செய்ய போறோம், ஏன் எதுக்காக இதை செய்யறோம்னு புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எல்லா இடங்கள்லையும் சிறந்து விளங்கலாம். பொதுவா மக்கள் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்கள கையாளுறதுக்கு தனித்தனி யுக்திகள் தேட அவசியமே கிடையாதுங்க.
ஏன்னா மக்களை கையாளுறது ஒரு கலை. ஒரு மனுஷனோட இயல்பு, செயல், பேசுற விதம் இதெல்லாம் வச்சு ஒருத்தர்கிட்ட எப்படி பழகணும்னு நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இதை பெரும்பாலான மக்கள் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்காங்கன்னு ஆத்தர் லெஸ் ஜெப்ளின் சொல்றாரு. இப்போ மக்கள் கிட்ட நல்ல விதமா பழகுறதுக்கும் அதே சமயம் மத்தவங்க கிட்ட நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது அவங்க கிட்ட இருந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கும் வாழ்க்கையில நீங்க நினைக்கிற விஷயங்களை நடத்துறதுக்கும் அதுக்கு ஒரே வழிதாங்க இருக்குது. மக்களை கையாள கத்துக்கணும். ஆமாங்க, கத்துக்கணும். அடுத்தடுத்து வர வீடியோக்கள்ல தொடர்ந்து கத்துப்போம். இதோட அந்த வீடியோ முடியுதுங்க. இது வெறும் ஆரம்பம் தான். அடுத்தடுத்து வர வீடியோக்கள்ல என்னால முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறேன். அடுத்து வர எபிசோட்களை தொடர்ந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பத்தி நீங்க உங்களோட கருத்துக்களை தாராளமா பகிர்ந்துக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.